ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோவில் இன்றைக்கி ஒரு சின்ன கதை பார்ப்போமா? வாங்க. சில பேர் என்ன சொன்னாலே நம்ம நல்லது அவங்க கேட்கவே மாட்டாங்க. திரும்ப திரும்ப அவங்க கெட்டதை செய்கிறவங்க அதே தான் செஞ்சிட்ருப்பாங்க. அது போல தாங்க இது ஒரு சின்ன கதை, அதை பற்றி வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்தாராம். அவர் இந்த வில்லேஜில் விளையிற பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போய் சந்தையில் விற்றுட்டு வர்றது வழக்கமாக வச்சுருந்தாராம். அவர் எது மேலே கொண்டு போவார்னா கழுது மேலே தானுங்க. இது மாதிரி போகும்போதும் அந்த சந்தை நுழைவாயில் கேட்டில் ஒரு காவலாளி இருப்பாராம். நம்ம சந்தை உள்ளே போகணுன்னு சொன்னால் சுங்கு வரியாக ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ கட்டிட்டு போகணுமா. இதே போல் வார வாரம் இவங்க கட்டிட்டு போயிருந்தாங்களாம். இது மாதிரி இருக்கும்போது அந்த வியாபாரிக்கு ஒரே மடுப்பாயிடுச்சு, வார வாரம் இவங்களுக்கு என்ன சந்தா கட்டணும்னு. இது எப்படின்னா, இந்த கழுதை இவர் காலையில் 5 மணிக்கே போவாராம். 5 மணிக்கே போகும்போது தான் காலையில் அவர் கேட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது கூட இந்த கழுதை போயிட்டாங்க காய்க்குன்னு கத்திடுமோ. அந்த தூங்குற மனுஷனும் எழுந்துப்பாராம். எழுந்தா அவர் என்ன பண்ணுவார்? அவர் சுங்க வரி வாங்கி தான் செய்வார். சரி, இவர் அடுத்த வாரம் போகும்போதும் இது போகிற வழி என்ன சொல்லி கூப்பிட்டு போகிறாராம். தானியங்கள் இது மேலே வச்சுட்டு, கழுதை அந்த கேட்டான போனா நீ உனக்கு கத்த வேண்டாம், இதில் வர்ற காசில் பகுதி உனக்கு புல் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாராம். இந்த கழுதையும் இங்கேருந்து ஹான்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த கேட்டுக்கிட்ட போன உடனே காங்கி காங்கின்னு கத்திச்சான். அங்கே தூங்கியிருந்த காவலாளி எழுந்துட்டாராம். எழுந்தா அதை கட்டி தானே ஆகணும், கட்டிட்டு போனாராம். இதே மாதிரி இவர் வாரம் வாரம் இது கேட்குமான்னு சொல்லிட்டு இதே மாதிரி சொல்லிட்டு போவாராம். அது கேட்ட பாடம் இல்லையா. அது போல தான் சில மனுஷங்க என்ன நம்ம நல்லதை சொன்னாலும் அவங்க கெட்டதை தான் எதிர்பார்க்குவாங்க, நல்லது எதுன்னெலாம் தெரியாதுங்க. இது போலாங்க மனுஷங்க. அதை இதுதாங்க ஒரு ஸ்டோரி. இனி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.